ரைட், இப்போ காலையில், அதாவது நவம்பர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி காலையில் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். இப்படி நாங்கள் நிவாரணம் கொஞ்சம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி, அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து உலர்உணவு பொதிகள் கொடுக்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் சமைச்ச சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் நாம வந்து வெள்ளம் வடிஞ்சதுக்கு பிறகு வந்து அவங்களோட வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொன்னால் சமைச்சு சாப்பிட்றதுக்குரிய ஒரு நிலைமை மாறும்போது அவங்களுக்கு பொருள் தேவைப்படும். அதுக்காக வேண்டி வீடியோ போட்டிருந்தோம். அந்த வகையில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி நமக்கு முதல் கட்டமாக வந்து ஒரு சகோதரர் நமக்கு தொலைபேசியில் அழைப்பு ஏற்படுத்தி சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான டயப்பர்ஸ், அதே மாதிரி பிஸ்கட்ஸ், அதே மாதிரி பிஸ்கட், அதோட சேர்த்து தண்ணி போத்தல், இந்த ஐட்டங்கள் கொஞ்சம் தந்திருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு சகோதரர்கள் நமக்கு வந்து பண உதவியும் செஞ்சுருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேர் குறிப்பிட வேணாம்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து முக்கியமாக சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் நான் அவங்கள இடங்களை நார்மலாக சொல்லிட்டு போகிறேன். தெஹிவலையிலேருந்து, புத்தளத்துலேருந்து, குருநாகலையிலேருந்து, அடுத்தது இன்னும் ஒரு இடத்துலேருந்து அவங்க எதுவுமே சொல்ல வேணாம் அப்படின்ட்டாங்க. ஒரு சகோதரர் ஐயாயிரம், இன்னொரு சகோதரர் ஐயாயிரம், இன்னொரு சகோதரர் பத்தாயிரம், இன்னொரு சகோதரர் வந்து ஃபஸ்ட்டுக்கு கால் பண்ணி சொன்னார் இருபத்தி ஐயாயிரம் இருக்கி அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு கால் பண்ணி சொன்னார் நாற்பதினாயிரம் இருக்கி வந்து வாங்குங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு பிறகு வந்து இன்னொரு சகோதரன் அந்த அந்த அதை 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 சாரி அந்த அதை சேம் சகோதரர்கள் என்ன செஞ்சாருன்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு இருபத்தையாயிரம் இருக்குன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நாற்பதினாயிரம் இருக்குன்னு சொன்னார். அதுக்கப்புறம் ஐம்பதினாயிரம் இருக்கி வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி தந்தார். அப்போ மொத்தமாக வந்து இதில் ஐம்பது, அறுபது, எழுபது, எழுபதினாயிரம் பணமாகவும் அது இந்த இடத்துல இருக்குது. அதே நேரத்தில் நிறைய அரிசும் வந்து ஒரு ஐம்பது கிலோ பெறுமதியான அரிசும் வந்து பொருளாகவும், அதே மாதிரி பிஸ்கட் ஐட்டம், அடுத்தது இந்த இருக்கிற மில்க் பக்கெட்டும், அடுத்தது தண்ணி போத்தல், டயப்பர்ஸ் ஐட்டம் வந்துருந்துச்சு. நாங்கள் இப்போ என்ன செஞ்சிருக்கோம்னு சொன்னால் அதோட எட் பண்ணக்கூடிய ஐட்டமாக, அதாவது இதில் இருக்கிற இந்த எழுபதினாயிரம் பெறுமதியான பணத்தில் இதுலேயும் பொருள் இருக்கு. நாங்கள் இன்னும் கணக்கு முடிக்கல, ஒரு கடையில் எடுத்த சாமான் அதில் பருப்பு எட் பண்ணியிருக்கோம் எக்ஸ்ட்ராவாக, தேயிலைத்தூள் எட் பண்ணியிருக்கோம், தேயிலைத்தூள் இன்னும் கொஞ்சம் வர இருக்குது. அடுத்தது சீனி எட் பண்ணியிருக்கோம், அதுலேயும் வர இருக்குது. அடுத்தது செமண்டின் எட் பண்ணியிருக்கிறோம். அடுத்தது வந்து இந்த அவசரமாக செஞ்சு சாப்பிடக்கூடிய மாதிரி நூடுல்ஸ் செட் பண்ணியிருக்கிறோம். இன்னும் கொஞ்சம் பிஸ்கட் ஐட்டமும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். அப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இருக்கிற பணம் பணத்தை வச்சு நாங்கள் முதல் கட்டமாக ஒரு ஐம்பது பார்சலை செட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் இது ஒரு பார்சல்ற பெருமதி வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வரைக்கும் வருகுது. சோட்டாவுற காசை எந்த கையால் போட வேண்டி வரும். அப்படி இல்லாட்டி யாராவது உதவி செஞ்சால் வந்து நாம் என்ன செய்யலாம், இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறியா இல்லை இதோட இதை முடிக்கிறியா அப்படின்னு சொல்கிற விஷயத்தை நம்ம யோசிக்கலாம் இன்ஷால்லா. நீங்கள் அப்படி உதவிகள் தேவைப்பட்ட எங்கே ஒரு இடத்துல கடும் கஷ்டத்தில் இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயங்காமல், அதுவும் கல்குடாக்கு உட்பட்ட பகுதிகளில், என்ன கல் வேறு வேறு இடங்கள்லேருந்து கோல் வருது, இப்போதைக்கு அதை செய்கிறதுக்குரிய நிலைமை இல்லை, இந்த லிமிட் பண்ணப்பட்ட அளவுக்கு தான் செஞ்சிட்ருக்கேன். அதனால் சொல்கிறேன், அந்த பகுதியிலேருந்து நீங்கள் கால் பண்ணி கேளுங்க, நான் நோட் பண்ணி வச்சு இன்ஷா அல்லாஹ் மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு கொண்டு வந்து தரத்துக்கு உதவி செய்கிறேன். அதே நேரத்தில் நீங்கள் இந்த உதவியில் பங்களிக்க விரும்பினீங்க அப்படின்னு சொன்னாலும் என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் இந்த இடத்துல நான் உங்களுக்கு போடுறேன். அதன் மூலமாக நீங்கள் கண்டெக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவோம். நீங்கள் பணமாகவோ இல்லை பொருளாகவோ நீங்கள் உதவி செய்யலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. பொருளாக உதவி செய்ய போகிறீங்க அப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட கால் பண்ணி கேளுங்க என்ன தேவை அப்படின்னு. அப்படி இல்லாட்டி பணமாக உதவி செய்ய போகிறீங்க என்றாலும் உதவி செய்யுங்க. இன்றைக்கி இருபத்தெட்டாம் தேதி முழுக்க முழுக்க இதை நாங்கள் எல்லாத்தையும் சேர்க்கிற பணி தான் செஞ்சிட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ஒன்பது நாங்கள் கொடுக்கறதுக்குரிய வேலை திட்டங்களை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் இந்த பணியில் இணைந்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இணைந்து கொள்ளலாம். அடுத்தது முக்கியமாக இந்த பண உதவி, பொருள் உதவி, அதே மாதிரி இந்த இடத்துல சதுர உதவி வழங்கிட்டு இருக்காரு இம்தாத். அதே மாதிரி இன்னும் சாரி அதாத் இன்னும் ரெண்டு பேர் ரெண்டு மூணு பேர் வெளியில் இருக்காங்க. அதே மாதிரி பின்னுக்கு கேமராமேன் இருக்கார், அவர் எப்பயுமே வீடியோக்கு முன்னுக்கு வரல, இம்தாத் இருக்காரு. ஸோ எல்லாருக்கும் அதே நேரத்தில் இந்த உதவிகளை செஞ்ச எல்லாருக்குமே வந்து இந்த நேரத்தில் இறைவனுடைய திருப்பொருத்தம் உண்டாகணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தித்து கொண்டு இன்ஷா அல்லாஹ் இந்த பணி இந்த நல்ல பணியில் நீங்கள் இணைந்து கொள்ள விரும்பினீங்க அப்படின்னு சொன்னால் இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். பணமாகவோ பொருளாகவோ சதுர உதவியாகவோ நீங்கள் செய்யலாம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நன்றி.